தெய்வமே, சொர்க்கஸ்த பிதாவே, ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய நாமத்தை உயர்த்து ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே, நாங்கள் கடந்து வந்திருக்கும் போது உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் உம்முடைய ஆசீர்வாதங்களால் நிரப்பி நீர் எங்களை வழி நடத்துறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு காலையிலிருந்து இதுவரையிலும் நீர் பாதுகாத்து வழி நடத்தி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதைகளிலிருந்து ஆண்டவரே, வியாதிகளிலிருந்து விடுவித்து நீர் பாதுகாத்து ஆண்டவரே, எங்களை நீர் இந்த தேசத்தில் உயிருள்ளவருடைய தேசத்தில் உம்மை துதிக்க நீர் வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், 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 உண்மையான தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிறவர் நீரே, எங்களை பாதுகாக்கிறவர் நீரே, எங்களை கைவிடாதவர், எப்போதும் எங்களை பாதுகாத்து நேசிக்கிறவர் நீரே. ஆண்டவரே, இந்த நாளுகளில் அப்பா நாங்கள் உம்மை துதிக்கும் போதே ஒரு தெய்வீக பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கப்படட்டும். ஆண்டவரே, வசனத்துக்கு நேராய் கடந்து செல்லும் போது உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். வசனத்தை புரிதலுக்கான கிருபைகளை நீர் கொடு. ஆண்டவர், வந்திருக்கிற எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து. ஓரோ குடும்பங்களுக்குள்ளேயும் தெய்வீக பிரசன்னம் இறங்கி செல்லட்டும். இயேசுவின் நாமத்தில் தர பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தெய்வீக பிரசன்னத்தால் தேவன் நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்கிறவராயிருப்பார். 2 தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ മൂന്നാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். 2 തെസ്സലോനിക്കർ മൂന്നാം அதிகாரம் അതിന്റെ മൂന്നാമത്തെ വസനം. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். கர்த்தரோ உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. இந்த நாள்களில் நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறது. அவர் உண்மையுள்ள தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாயிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் ஏதோ சும்மாவே தேவனை ஆராதிக்கிறது அல்ல. அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எப்போதும் அவர் செய்து நிறைவேற்றி முடிக்கிறவராயிருக்கிறது. அவர் எல்லா நாளும் அவர் சொல்லின வார்த்தைகளை அவர் மறந்து விடுதவராய் அல்ல. அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள், அவர் சொல்லியது எல்லாமே செய்து முடிக்கிறவராயிருக்கிறவர். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாசும் அதே திமோத்தியும் கூட சேர்ந்துதான் இந்த நிருபங்கள் எழுதப்படுகிறார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல், சீலாஸ், அங்கே திமோத்தியு எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த தெசலோனிக்க சபைக்காக இந்த நிருபத்தை எழுதுகிறார். இந்த புஸ்தகத்தை எழுதப்படும் போது அவங்கள் மக்களோடு சொல்லப்பட்ட சில காரியங்கள் இருக்கிறார். என்னவென்றால், நீங்க கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்குங்க. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்தில் எல்லாம் இந்த வசனங்களில் எல்லாம் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய சுவிசேஷத்தை எல்லா இடத்திலும் பிரசங்கிக்க பண்ணுங்க. நாம் அதே மாதிரி இங்கு பார்க்கப்படும் போதே அவர் ஒரு விடுதலை குறித்து சொல்லப்படுகிறார். அநேக பாவங்களில் இருக்கிற மக்களுக்கு பொல்லாங்கன் அவங்களை கெட்டி வைத்திருக்கும் போது, சாத்தான் அவங்களை கெட்டி வைத்திருக்கும் போது, அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறதுக்காக, அவங்களை விடுவிக்கிறதுக்காக நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்றது இங்கே காணப்படுகிறார். இங்கே ரெண்டு தரத்தில் உள்ள மக்கள் இருக்கிறார். ஒன்று, அது நல்ல விசுவாச யோக்கியமான மக்களும், ஒன்று அவிசுவாசமான மக்கள். கர்த்தர் பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் கர்த்தரை விசுவசிக்கிறார். கர்த்தரை விசுவசிக்கும் போது நமக்குள்ளே ஒரு அவிசுவாசம் இருக்கக்கூடாது. அது இனி அது நடக்குமா, இப்படி போகுமா, இப்படி இருக்குமா, கர்த்தரால் அது செய்ய முடியுமா, இப்படிப்பட்ட கேள்விகளை வைத்து நாம் சந்தேகமுள்ளவராய் அது விசுவாசம் இல்லாதவராய் மாற்றப்படக்கூடாது. ஏனென்றால் என்னையும் உங்களையும் தேவன் அவருடைய ரத்தத்தை கொடுத்து விலைக்கு வாங்கி இருக்கிறது. நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது, நாம் இந்த நாளுகளில் விசுவாசத்துக்குள்ளே இருக்கிறார். அந்த நல்ல விசுவாசம் உள்ள மக்களாய் நாம் காணப்படட்டும். விசுவாசம் உள்ள மக்களாய் இருக்கும் போது நமக்குள்ளே அவிசுவாசம் இருக்காது. கர்த்தரை எப்போதும் நம்புகிறவங்களாய் நாம் காணப்படும். தேவ பிள்ளைகளே, அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறது. அவர் நமக்கு உண்மையுள்ள தேவனாயிருக்கிறது. இங்கே வசனத்தில் சொல்லுகிறார், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி வழிநடத்துத தேவன்.
அவர் எல்லா தீமையிலின்று உங்களை விலக்கி காக்குதவராயிருக்கிறது. நாம் தீமையில் விழுந்து விடுதவங்களாய் அல்ல, எல்லா தீமையிலிருந்தும் நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். The Lord is faithful என்று இங்கே வசனத்தில் பார்க்க முடிகிறது. கர்த்தரோ அவர் உண்மையுள்ள தேவன், அவர் விசுவாசத்திற்குரிய தேவன், அவர் நம்பிக்கைக்குரிய தேவனாயிருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, நாம் நம்முடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்து விடட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்முடைய நம்பிக்கை இருக்கட்டும். அவர் உன்னை உருவாக்குவார். அவர் உன்னை உருவாக்குத தேவன். அவர் உன்னை உருவாக்கி அவர் உன்னை வழி நடத்துதவராயிருக்கிறார். நாம் குயவன் கையில் இருக்கிற களிமண்ணு போலேயாயிருக்கிறார். அந்த களிமண்ணை குயவன் இடித்து பாகப்படுத்தி அதை அடித்து நுறுக்கி அதை ஒரு நல்ல ஒரு பாத்திரம் உருவாக்குறது போல அதை ரெடி ஆக்குறதுக்காக, அதை உருவாக்குறதுக்காக குயவன் அநேகம் பாடுபடுகிறான். இதே மாதிரி என்னை உங்களையும் கர்த்தர் உருவாக்குதவராயிருக்கிறது. அவர் நம்மை உருவாக்கி அவர் நம்மை வழி நடத்துதவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் உங்களை தேவன் இந்த தேசத்தில் ஆசீர்வதித்து வழி நடத்துதவராயிருக்கும். அவருடைய பாதுகாப்பு எப்போதும் உங்களோடு கூட இருக்கும். He will guard you against the evil one. எல்லா பொல்லாங்கனிலிருந்தும் அவர் உன்னை பாதுகாக்குதவராயிருக்கிறது. அவர் நம்மை பாதுகாத்து நடத்துத தேவனாயிருக்கிறது. இங்கே கர்த்தர் பிள்ளைகளே, வசனத்தில் பார்க்கும் போது நாலாமத்த வசனம் நாம் வாசிக்கும் போது, மேலும் நாங்கள் கட்டளை இடுகிறவைகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்றும் இனிமேலும் செய்வீர்கள் என்றும் உங்களை குறித்து கர்த்தருக்குள் நம்பிக்கையாயிருக்கிறோம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்க எல்லாரும் நாங்கள் சொல்லுத எல்லா கட்டளைகளையும் நீங்க செய்து வருகிறவங்களாயிருக்கணும்.
அப்போ ஊழியக்காரர்கள் சொல்லி இருக்கிற கட்டளைகளை செய்து வருகிற மக்களாய் இந்த தெசலோனிக்க சபையிலே மக்கள் ஆயிருந்திருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஊழியக்காரிட மேல் சந்தேகங்கள் இருக்கும். இன்னைக்கு அப்படியும் ஊழியக்கார் இருக்கிறார். நிறைய பேர் அதை எப்படியோ ஒரு வியாபாரம் மாதிரி, எப்படியோ ஒரு பிசினஸ் மாதிரி எல்லாம் செய்த ஊழியங்கள் இருக்கிறார். அதனால நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், எதை நம்பணும், எதை விசுவசிக்கணும், எந்த ஊழியக்காரர் சொல்ற வார்த்தையை விசுவசிக்கணும், இப்படி நிறைய பேர் சந்தேகத்தோட இருக்கிறார். அந்த நாள்களில் தெசலோனிக்க சபைக்கிட்ட அப்போஸ்தலனாகிய பவுலும் அப்போஸ்தலர்களும் சொல்லுத ஓரோ வார்த்தைகளும் கொடுக்கிற ஓரோ கட்டளைகளும் அவங்க செய்து முடிக்கிறவங்களாயிருந்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எதெல்லாம் கட்டளைகள் கொடுக்குதோ, அப்போஸ்தலர்கள் எந்த கட்டளைகள் கொடுத்தாலும் அதை செய்து வருகிற மக்களாய் காணப்பட்டிருக்கிறார். இனிமேலும் நீங்க அப்படி செய்து வருகிறீர்கள் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நாங்கள் உங்கள் மேல் நம்பிக்கையுள்ளவராயிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த ஊழியக்காரர்கள் விசுவாசிகளிட மேல் நம்பிக்கை உள்ளவராயிருக்கணும். சில பேர் இன்னைக்கு விசுவாசிகளை நம்புறது இல்லை, விசுவாசிகளை நேசிக்கிறது இல்லை. ஊழியக்காரர் ஏதோ ஒரு வியாபாரம் மாதிரி, அவங்கள ஏதோ ஒரு வேலை மாதிரி அப்படியே கடந்து செல்லுவதை பார்க்கிறார். இந்த நாளுகளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆடுகளை மேய்க்கிற வேலை நமக்கு இருக்கிறார். அந்த ஆடுகள் மேல் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். விசுவாசிகள் மேல் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதே மாதிரி ஊழியக்காரர்கள் சொல்லுத, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியது மாதிரி கொடுக்கிற கட்டளைகளை எல்லாம் அதை கீழ்ப்படிந்து அதை செய்கிற மக்களாய் காணப்படணும் என்றுள்ளதாய் இருக்கிறது. அஞ்சாமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்குள்ளே நடத்துவார்கள். இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் தேவனை பற்றியுள்ள ஒரு அன்பு நமக்குள்ளே இருக்கும். அநேகர் இந்த உலகத்திலே அது பொருள்களின் மேல், வீடுகளின் மேல், வண்டியின் மேல், இந்த அநேகர் அப்படி அவங்களுடைய இருதயங்கள் எல்லாம் அவங்களுடைய செல்வங்கள் மேல் தான் இருக்கிறது. அநேகர் அதன் மேல் தான் நம்பிக்கை இருக்கிறது. இந்த நாடுகளில் நம்முடைய இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்குள்ளே நாம் நடத்துத மக்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயங்களை தேவனுக்காக ஒப்பு கொடுக்கட்டும். நம்முடைய இருதயங்களை தேவனை பற்றியுள்ள அன்பிலே நடத்துதவங்களாய் காணப்பட்டது. கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நம்மை நடத்துவதாய் இருக்குது. கிறிஸ்துவின் பொறுமை நமக்குள்ளே கடந்து வரப்படட்டும். தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகருக்கு பொறுமை இல்லை. எல்லாம் இப்போ நடக்கணும், நான் ஜெபிச்ச உடனே எல்லாம் நடக்கணும், இன்னைக்கு ஜெபிச்ச உடனே எனக்கு அது கிடைக்கணும், இல்லைன்னா நான் சபைக்கு போக மாட்டேன் என்னெல்லாம் சொல்லுது அநேகர் இருக்கிறார். நாம் பொறுமையோட காத்திருக்கணும். தேவன் செய்யும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள நாம் பொறுமையோட காத்திருக்கிற மக்களாயிருக்கணும். ஒன்னாவதாக நமக்குள்ளே அன்பு, தேவனுடைய அன்பு நமக்குள்ளே இருக்கணும். இரண்டாவதாக நமக்குள்ளே அது கர்த்தருக்கு நேராய், கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராய் நம்மை நடத்துவதாய் இருக்கணும். இங்கே இரண்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, துர்குணராகிய பொல்லாத மனுஷர் கையில் நின்று நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நீங்க மட்டும் உங்களுக்காக ஜெபம் கேட்கிற மக்களாய் அல்ல, உங்களுக்காக ஊழியம் செய்த ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிற மக்களாய் நீங்க மாற்றப்படணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விரும்புகிறார்? இந்த நாள்களில் ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டம் மக்களாய் நாம் எழும்பப்படணும். துர்குணராகிய பொல்லாத மனுஷருடைய கையில் நின்று நாங்கள் விடுவிக்கும்படி. துர்குணராய மக்கள் இருக்கிறார், அநேக பொல்லாத மனிதர்கள் இருக்கிறார். அவங்களுடைய கையிலிருந்து ஊழியக்காரர்கள் பாதுகாக்கிறதுக்காக நாம் விசேஷமாக ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கணும். கர்த்தர் பிள்ளைகளே, ஊழியக்காரருடைய கட்டளைகளுக்கு மட்டும் கீழ்ப்படிந்து அப்படியே நாம் கடந்து செல்றவங்களாய் அல்ல. நாம் பொல்லாத மனிதருடைய கைகளிலிருந்து ஊழியக்காரை பாதுகாக்கிறதுக்காக, நாம் அவங்களை விடுவிக்கிறதுக்காக, பொல்லாத மனுஷருடைய கைகளிலிருந்து ஊழியக்காரை தேவன் பாதுகாக்கிறதுக்காக நம்முடைய ஜெபங்களில் ஊழியக்காரை நாம் நினைச்சு பார்க்கட்டும். இங்கே சொல்லப்படுகிறது, விசுவாசம் எல்லா இடத்திலும் இல்லையே என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நாம் உலகத்தில் பார்த்தென்றால் விசுவாசம் எல்லா இடத்திலும் இல்லை. அநேக குடும்பங்களை எடுத்து பார்த்தால் விசுவாசம் இல்லை. கணவன் ஒன்று பேசுகிறார், மனைவி வேறொன்று பேசுகிறார். அநேகம் கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்கள் நாம் எங்கே எடுத்து பார்த்தாலும் விசுவாசம் குறைந்து வருகிறார். மனிதர்களுக்குள்ளேயே அது ஒரு விசுவாசம் இல்லாத கடந்து செல்லுகிறார். அப்ப நம்ம மக்கள் பிள்ளைகளுக்குள்ளே விசுவாசம் கம்மியாகி வருகிறது.
இந்த நாளுகளில் இங்கே சொல்லப்படுகிறது, ஆவிக்குரிய நிலையில் உள்ள விசுவாசத்தை குறித்து சொல்லுகிறது. உலக பிரகாரம் பார்த்தால் இன்னைக்கு எங்கேயும் விசுவாசம் இல்லை. யாரை நாம் நம்புகிறோம் என்று சொல்லி ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்கிறது. இங்கே நாம் ஆவிக்குரிய நிலையில் பார்த்தால் விசுவாசம் எல்லா இடத்திலும் இல்லை, எல்லா மக்களுக்குள்ளேயும் விசுவாசம் இல்லை. சில பேர் விசுவசிக்கிறார், சில பேர் விசுவாசம் இல்லாத இருக்கிறது. கர்த்தருடைய மேலுள்ள விசுவாசம் நிறைய பேருக்கு இருக்கிறார், கொஞ்சம் பேருக்கு இருக்காமலே இருக்கும். இப்போ பொல்லாத மனுஷர்கள் அவங்க என்ன செய்கிறார்? ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார். இந்த பொல்லாத மனுஷருடைய கைகளிலிருந்து ஊழியக்காரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்காக அப்போஸ்தலனாகிய பவுல் விசேஷமாக சொல்லுகிறார், நீங்க உங்களோட சபை நீங்க ஆயிருக்கிற இடத்திலெல்லாம் ஜெபம் பண்ணும்போது ஊழியக்காரர்களுக்காக ஜெபிங்க. இங்கு கர்த்தர் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறது. அவர் எப்போதும் நம்மை நடத்துதவராயிருக்கிறது. அவர் நம்மை நடத்தும் போது, நாம் கர்த்தருக்குள்ள இருக்கும் போது, ஊழியக்காரர்கள் அப்போஸ்தலர்கள் சொல்லுவதே நாம் கீழ்ப்படித மக்களாய் காணப்படட்டும். அவங்க சொல்லுறது என்றைக்கு நாம் கீழ்ப்படித கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து முன்னாடி கடந்து செல்லுதவங்களாய் காணப்படட்டும். அதே மாதிரி நம்முடைய ஹிருதயங்களுக்குள்ள தேவனை பற்றியுள்ள ஒரு அன்பு, தேவனை பற்றி ஒரு அன்பு நமக்குள்ளே இருக்கட்டும். அதே மாதிரி கிறிஸ்துவின் பொறுமை நமக்குள்ளே கடந்து வரட்டும். நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய ஊழியக்காரர்களுக்காக, வழி நடத்துத ஊழியக்காரர்களுக்காக நாம் விசேஷமாய் எப்போதும் ஜெபிக்கிற மக்களாய் இருக்கணும். ஏன் ஜெபிக்கணும் என்றால், பொல்லாத மனிதர்களுடைய கையிலிருந்து, துர்குணராகிய மனிதர்களுடைய கையிலிருந்து ஊழியக்காரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாளுகளில் இங்கே கர்த்தர் அவர் எப்போதும் உங்களை ஸ்திரப்படுத்தி வழி நடத்துவது தேவனாய் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 1-ஆம் அதிகாரம் അതിന്റെ 8-ാമത്തെ വசனத்தில் வாசிக்கும் போது, 1 கொரிந்தியர் 1-ஆம் அதிகாரம் അതിന്റെ 8-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றச்சாட்டப்படாதவர்களாகி இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே, கிறிஸ்து இயேசுடைய நாளிலே நீங்கள் குற்றச்சாட்டில்லாதவங்களாய் குற்றச்சாட்டப்படாதவர்களாய் இருக்கிறதுக்காக, இயேசுவின் நாளில் நாம் குற்றமற்றவராய் இருக்கிறதுக்காக முடிவு பரியந்தம் கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துதவராய் இருக்கிறார். நான் வாசிச்சு கேட்ட வசனத்தில் நம்மை கர்த்தர் சொல்லுகிறது, உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லுகிறார். எதுக்காக ஸ்திரப்படுத்துவார்?
கடைசி நாளுகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளில் ஞானும் நீங்களும் குற்றமற்றவர்களாயிருக்கிறதுக்கு, குற்றச்சாட்டப்படாதவர்களாயிருக்கிறதுக்காக முடிவு பரியந்தம் அவர் நம்மை ஸ்திரப்படுத்துவார். ஒன்பதாமத்து வசனம் வாசிக்கும் போது, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் അതിന്റെ ஒன்பதாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, தம்முடைய குமாரன் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறது. என்னையும் உங்களையும் அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறது. தம்முடைய குமாரனும் தேவனுடைய குமாரன் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஐக்கியமாயிருப்பதற்கு ஞானும் நீங்களும் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவினோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிற மக்களாயிருக்கட்டும். அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நம்மை அழைத்த தேவன் எதுக்காக அழைத்திருக்கிறார்? ஞானும் நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினோடு கூட ஐக்கியமாயிருக்கிறதுக்காக, நாம் அவரோடு சேர்ந்திருக்கிறதுக்காக, நாம் அவரோடு கூட ஐக்கியமாயிருக்கிறதுக்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை அழைத்திருக்கிற தேவன் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறது. 10ஆமത്തെ வசனம் வாசிக்கும் போது அங்க சொல்லப்படுகிறார், பிரிவினை உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, உங்கள் குடும்பத்தில் பிரிவினை இருக்கக்கூடாது. பிரிவினையின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்பட. அநேகம் குடும்பங்களில், அநேகம் சபைகளில், அநேகம் கிராமங்களில் பிரிவினையாயிருக்கிற அநேகம் சூழ்நிலைகள் உண்டு. இங்க வசனத்தில் சொல்லுகிறார், நீங்க பிரிவினை இல்லாது இருக்கட்டும், ஏக யோசனை உள்ளவராய் இருக்கட்டும். ஒரே யோசனை, ஒரே மாதிரி இருக்கும் போது அங்கே பிரிவினை இருக்காது. அப்போ நாம் கர்த்தருக்குள்ள ஐக்கியப்பட்டிருக்கும் போது, கர்த்தருக்குள்ள இயேசு கிறிஸ்துவுக்குள் ஐக்கியமாய் இருக்கும் போது, அவர் நமக்கு உண்மையுள்ள தேவனாய் இருக்கும் போது பிரிவினைகள் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஏக யோசனையுள்ளவராய் நாம் ஆயிருக்கட்டும். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இந்த நாளுகளில் தேவனை பற்றியுள்ள அறிவில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். எல்லாரும் சொல்லட்டும், கர்த்தரோ உண்மையுள்ளவர், கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார்.
தீமையினின்றெல்லாம் விலக்கி உங்களை காத்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் எல்லா தீமையினின்று கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாக்கிற தேவன். எல்லா தீமையினின்று உங்களை கர்த்தர் விலக்கி பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறது. அவர் உங்களை வழிநடத்துவார். அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களோடு கூட இருந்து உண்மையுள்ளவராயிருந்து உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி எப்போதும் பாதுகாப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். தேவனே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் நடுவில் இறங்கப்படட்டும். தெய்வீக வல்லமை எங்கள் நடுவில் இறங்கப்படுது கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு தெய்வீக அபிஷேகத்தால் நீர் எங்களை நிரப்புது கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்கள் நடுவில் இறங்குது கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா எதிரிகள் மறையப்படட்டும், எல்லா பலவீனங்கள் எரிஞ்சு மாறப்படட்டும், எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் எரிஞ்சு மாறப்படட்டும். இந்த நாளுகளில் நீர் எங்களை பலப்படுத்தி வழி நடத்துத தேவனாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அப்பா கடந்து வந்த ஓரோ மக்களையும் நீர் ஆசீர்வதியும். வியாதிகள், பலவீனதைகள், கண்ணீரான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். சௌக்கியம் உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் நாங்கள் உண்மையுள்ள தேவனை தேடப்பட, எங்களை ஸ்திரப்படுத்துத தேவனை தேடப்பட, எல்லா தீமையினின்று விலக்கி பாதுகாக்குத தேவனை தேடப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இன்னைக்கு அப்பா எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.